வெந்தய தண்ணீருடன் உங்கள் நாளை தொடங்குவது நல்லது. ஏன் தெரியுமா? வெந்தயம் அப்படின்றது எல்லாருடைய கிச்சன்லயுமே இருக்கும். சமையலுடைய சுவையை சேர்க்கிறது மட்டும் இல்ல, ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. ரத்த சர்க்கரையில இருந்து டெஸ்டோஸ்டரோன் வரையிலான பல பிரச்சனைகளுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ஆயுர்வேத மூலிகை ஆற்றல் மிகுந்தது. இந்திய உணவுகள்ல பொதுவான ஒரு மூலப்பொருள். இதுல folic acid, riboflavin, copper, potassium, calcium, iron, manganese, vitamin A, B six, C, K இது எல்லாமே இருக்கு. இது ஆயுர்வேதத்துல மருந்தா பயன்படுது. வெந்தயத்தை நைட்ல தண்ணியில ஊற வச்சு காலையில வெறும் வயிற்றுல குடிச்சீங்கன்னா பல நன்மைகள் கிடைக்கும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த ஆரோக்கியமான தண்ணி குடிச்சா வெயிட்டை குறைக்கிறதுக்கும் சரி, நீரிழிவு மாதிரியான வளர்சிதை மாற்ற கோளாறுகள் தடுக்கிறதுக்குமே நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அது கூட வேற என்னென்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்னு பார்க்கலாம். ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. உங்களுக்கு ப்ரீபயோட்டிக்ஸ் இருந்துச்சுன்னா காலையில வெந்தய தண்ணி குடிச்சீங்கன்னா ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையுடைய அளவை கட்டுப்படுத்துது. நார் சத்து நிறைந்த வெந்தயத்தை தண்ணியில ஊற வச்சு அதிகாலையில குடிக்கிறதும் டைப் டூ நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துது. இதுல குரோமியம் இருக்கு. இது ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆஹ் நீரிழிவு நோயாளிகளுக்கு இது ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். தண்ணியில ஊற வச்சு அதிகாலையில குடிக்கிறது டைப் டூ நீரிழிவு நோய்க்கான அபாயத்தை குறைக்குது. அதோடு வெந்தயத்துல கரையக்கூடிய நார் சத்து அதிகமா இருக்கிறதுனால மலச்சிக்கலை தடுக்கும். அசிடிட்டி பிரச்சனை இருக்கவங்க நெஞ்செரிச்சல ஆஹ் இந்த தண்ணி வந்து தணிக்கிறதாகவும் அறிகுறிகளை கணிசமா குறைக்கிறதாகவும் ஆய்வுகள்ல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா இருக்கிறதுனால அதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. உடம்புல வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க தொப்பை கொழுப்பை கரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. வெந்தயத்துல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி பண்புகள் இருக்குங்க. ஸோ உங்க மூட்டு வலி பிரச்சனைகள் இருந்து நிவாரணம் கொடுக்குது. வெந்தய தண்ணி குடிக்கிறது எல்டிஎல் அதாவது கெட்ட கொழுப்புடைய அளவு குறைச்சு ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரிக்கிறத தடுக்குது. ஆண்கள் பாத்தீங்கன்னா அதிகாலையில இந்த தண்ணி குடிச்சீங்கன்னா டெஸ்டோஸ்டரோன் அளவை அதிகரிக்குது. அதிகபட்சம் எட்டு வாரங்களுக்கு தினமும் முந்நூறு மில்லிகிராம் வெந்தய தண்ணி குடிச்சீங்கன்னா டெஸ்டோஸ்டரோன் அளவு அதிகரிக்கும் அப்படின்னு ரிசர்ச்ல சொல்றாங்க. வெந்தயத்துல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா இருக்கிறதுனால காலையில குடிச்சீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.